பிரியா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ அவளோட புருஷனான வெங்கடேஷ் கிட்ட இப்படி சொன்னா. ஏங்க, அத்தைய பார்த்து ரொம்ப நாளாச்சு. நீங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணுங்க. அத்தை வந்து கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்துட்டு போட்டோங்க. நம்ம வர சொன்னா அம்மா வருவாங்களா? அங்க வயல்ல வேலை இருக்குன்னு ஏதாவது சொல்லி அம்மா வரமாட்டாங்க. ஐயோ, முதல்ல நீங்க அத்தைய வர சொல்லுங்க. நீங்க அவங்கள கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவங்க வரமாட்டாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. முதல்ல கூப்பிடுங்க. சரி பிரியா, அம்மாவுக்கு கடுதாசி போடுறேன். ஆமா, எதுக்காக இவ்ளோ கோவப்படுற? டாக்டர் இவ்ளோ கோவப்படக்கூடாது. டாக்டர் சொன்ன மாதிரி கேக்கலனா எல்லா டாக்டருக்கும் கோவம் வரும். எனக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. நாளைக்கு காலையில அத்தை இங்க இருக்கணும். இப்படி ஆர்டர் போட்டு அங்கிருந்து கிளம்பி போனா பிரியா. மறுநாள் வெங்கடேஷ் அவங்க அம்மாவுக்கு கடுதாசி போட்டான். அந்த கடுதாசிய பார்த்த சுசீலா பக்கத்து வீட்டுக்காரு பொம்பளை கிட்ட, பாத்தீங்களா, என்னோட மகனும் மருமகளும் என்ன வர சொல்லி கடுதாசி போட்டிருக்காங்க. நான் வரலனா அவங்களே இங்க வந்து என்ன வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போவாங்களா? வேற என்ன வேணும் சுஷீலா உனக்கு? எப்போல இருந்தோ சொல்லிக்கிட்டு இருக்க என் பையன்கிட்ட போறேன்னு. இப்போ அவங்களே கூப்பிட்டாங்க, இன்னும் நீ சும்மா இருப்பியா? ஐயோ, எனக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு. என்னோட மக மருமகளுக்காக நிறைய பலகாரங்களை செய்யணும். இப்படி சுஷீலா ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட மகனோட வீட்டுக்கு போறேன் அப்படின்னு ஊரு முழுக்க சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு வந்தா. இப்படியே வீட்டுக்கு போய் விதவிதமான பலகாரங்களை செஞ்சு எடுத்துக்கிட்டு தன்னோட மக மருமகளை பார்க்க பட்டணத்துக்கு ஆட்டோல வந்துகிட்டு இருந்தா. அத்தைய பார்த்த உடனே பிரியா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அத்தை, நல்லா இருக்கீங்களா? நீங்க வருவீங்கன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகாம உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அத்தை கிட்ட பேசுனா. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க மருமகளே? டைமுக்கு கரெக்டா சாப்பிடுறியா? ஆ அத்தை, நாங்க ரெண்டு பேரும் நல்லபடியா சாப்பிடுறோம். என்ன சாப்பிடுறீங்களோ, ரெண்டு பேரும் காஞ்சி போய் ரொம்ப மெலிசா ஆயிருக்கீங்க. நான் உங்களுக்காக ரொம்ப ருசியான பலகாரத்தை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் மருமகளே. இப்படி அவ செஞ்சு எடுத்துட்டு வந்த பலகாரத்தை டைனிங் டேபிள் மேல வச்சா. இங்க பாத்தியா, இது ஜாங்கிரி, இது ஸ்வீட் பரோட்டா. இங்க பாரு, இத பார்த்தாவே நாக்குல எச்சில் ஊறும். கோங்குரா சட்னி. இப்படி சுஷீலா தான் செஞ்சு கொண்டு வந்த பலகாரத்தை தன்னோட மக மருமக கிட்ட காட்டுனா. அத பார்த்த வெங்கடேஷ்க்கு நாக்குல எச்சில் ஊறிச்சு. ஆஹா, இவ்ளோ ருசியான பலகாரத்தை சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சுமா.
இப்படி வெங்கட் அந்த ஸ்வீட் பூரிய எடுத்து சாப்பிடும்போது பிரியா அவன கோவமா பார்த்தா. அத பார்த்த வெங்கட் பயந்துகிட்டே, சீ, இவ்ளோ சுகர் இருக்கிற பொருளை நான் சாப்பிட மாட்டேமா, எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லி அந்த ஸ்வீட் பூரிய சாப்பிடாம அங்கேயே வச்சிட்டான். அத பார்த்த சுஷீலாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஸ்வீட் என்னடா ஸ்வீட்டு, உனக்கு இந்த ஸ்வீட் பூரி ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும்டா. இவன் சின்ன வயசுல இந்த ஸ்வீட் பூரிய ஜோபுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் சாப்பிடுவான். இப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க சுஷீலா. அத பார்த்த பிரியா, அத்தை, நீங்க இந்த மாதிரி எந்த பலகாரத்தை கூட சாப்பிடக்கூடாது. ஏமா, எதுக்காக, என்ன ஆச்சு இந்த பலகாரத்துக்கு? ஐயோ அத்தை, இந்த பூரியில எவ்வளவு இனிப்பு இருக்கு தெரியுமா? நம்ம உடம்புக்கு இனிப்பு ஆகாதத்த. அதே மாதிரி இந்த ஸ்வீட் ஜாங்கிரி, இதுல எவ்வளவு ஆயில் இருக்கு தெரியுமா? இவ்ளோ சாப்பிட்டா உடம்பு அவ்வளவுதான். இந்த கோங்குரா பிக்கல்ஸ சாப்பிடவே கூடாதத்த. இப்படி பிரியா ஒரு ஒரு பொருளை பார்த்து ஒரு ஒரு சாக்கு சொன்னா. அத கேட்ட சுஷீலா இப்படி சொன்னா, ஏம்மா மருமகளே, அப்ப இவ்ளோ நாள் நாங்க திங்க கூடாத பொருளை தான் செஞ்சு சாப்பிட்டுமா? ஆமா அத்த, இதெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காதத்த. அப்போ என்னதான் தின்னு பொழைக்கிறது மருமகளே? நீங்க இங்கதானே இருப்பீங்க அத்தை, உங்களுக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு இனிமே நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு சுட சுட எதானா செஞ்சு வைக்கிறேன். அப்ப சுஷீலா சந்தோஷமா, சரி மருமகளே, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வரேன். சுஷீலா போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் பிரியா மாமியாருக்காக சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு மணி நேரத்திலேயே விதவிதமான சமையல செஞ்சா. அத்தை, எல்லா சமையல செஞ்சு முடிச்சிட்டேன், சீக்கிரமா வந்து சுட சுட சாப்பிடுங்க. அப்படி சொன்ன உடனே சுஷீலா ரொம்பவே சந்தோஷப்பட்டு டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்தா. அவளுக்கு முன்னாடி விதவிதமா இருக்கிற பாத்திரத்தை பார்த்த சுஷீலா, ஆஹா, என்னோட டாக்டர் மருமகளுக்கு எவ்வளவு சமையல் தெரியுமோ அப்படின்னு சந்தோஷப்பட்டா சுசீலா. பிரியா மாமியாருக்கும் புருஷனுக்கும் பரிமாறுனா. ரெண்டு பேரு பிளேட்ல சாப்பாட்டுக்கு பதிலா காய்கறிய போட்டா. அத பார்த்த சுஷீலா, என்னம்மா பிளேட்ல காய்கறிய போட்டிருக்கே, கொஞ்சம் சோறு போடு. அத்த, சாப்பாடு உடம்புக்கு அவ்வளவா நல்லதில்ல. இந்த காய்கறியில நிறைய புரோட்டீன் இருக்கு. இந்த காய்கறிய நீங்க சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப சத்து கிடைக்கும் அப்படின்னு பிரியா கூட அதே காய்கறிய தான் சாப்பிட்டா. அப்படி சொன்ன உடனே சுஷீலா காய தூக்கி வாயில வச்ச உடனே அதுல உப்பு சப்பு எதுவுமே இருக்கல. என்ன மருமகளே, இத போய் சாப்பிட சொல்ற, இதுல உப்பு சப்பே இல்ல. இந்த மாதிரி காய்கறிய எங்க ஊர்ல மாடுங்க தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
அத்தை, அப்படி சொல்லக்கூடாதத்த, இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எவ்வளோ நல்லதானாலும் எப்படி மருமகளே, இதுல உப்பு இல்ல, காரம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. அத்தை, நம்ம உடம்புக்கு உப்பு காரம் தான் அதிகமா பிபிய கூட தூண்டிவிடும். இந்த மாதிரி காய்கறிய நீங்க ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், உங்க உடம்பு ஒரே வாரத்துல நல்லபடியா மாறிடும். உடம்பு நல்லா இருக்கும். சரி மருமகளே, இத சாப்பிட்டா நான் உயிரோட இருப்பேனா? அத்தை, ஊர்ல உங்களை யார் பார்த்தாங்க? ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு உடம்ப வளர்த்து வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி பொருளை சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது. இப்படி பிரியா அவங்க அத்தைக்கு காய்கறிய கொடுத்து கஷ்டப்படுத்தி சாப்பிட வச்சா. இப்படி எப்பவுமே பிரியா அவ அத்தைக்கு உப்பு சப்பு இல்லாத காரமே இல்லாத காய்கறிங்களை தான் சமைச்சு போட்டா. டேய், மருமக செஞ்சு குடுக்கற சமையலை என்னால சாப்பிட முடியலடா. டாக்டர் மருமக அப்படின்னா உடம்புக்கு நல்லதுன்னு ஏதோ டானிக்க எழுதி கொடுப்பான்னு நினைச்சேன். இப்படி காய்கறி உப்பு சப்பு இல்லாத பொருளை கொடுப்பான்னு யோசிக்கலடா. இப்ப எப்படியோ அவ வீட்ல இல்ல, எனக்கு புடிச்ச மாதிரி கமகமான்னு சமைச்சு வயிறு நிறைய சாப்பிட போறேன்டா. இப்படி சுசீலா நல்ல உப்பு காரம் அதிகமா போட்டு நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு டைனிங் டேபிள் மேல வச்சா. ஆஹா, என்ன கமகமான வாசனை வருது! இந்த மாதிரி வாசனையிலேயே வயிறு நிறைஞ்சிடும்டா. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு ஐயோ எவ்வளோ நாளாச்சு. அப்படி யோசிச்சுக்கிட்டே பிளேட்ல கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிடலான்னு டைனிங் டேபிள்ல உக்காந்த உடனே மருமக வந்துட்டா. பிரியா அத பார்த்து கோவப்பட்டா. அத்தை, என்ன நீங்க? உங்களுக்கு சொன்னேன் தானே இந்த மாதிரி ஸ்பைசி பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு. மருமகளே மருமகளே, இன்னைக்கு ஒரு நாளுமா, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன்டா. இப்படி சுஷீலா எவ்வளவுதான் சொன்னாலும் பிரியா மட்டும் ஒத்துக்கவே இல்ல. அத்தை, உங்களுக்கு சொன்னேன் தானே இந்த மாதிரி பொருளை சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லி அவ கண்ணு முன்னாடியே அந்த சாப்பாடை தூக்கி கொட்டிட்டா. பாவம் சுஷீலா அத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டா. அப்பா, இப்படியே இருந்தா என் மருமக என்ன கொன்னுடுவா. வீட்ல இருந்தா இந்த மாதிரி சாப்பிட முடியாது, நான் வெளியே போய் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன். இப்படி சுஷீலா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தன்னோட மருமக அங்க கூட வந்து அவங்கள பார்த்து அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. இதனால சுஷீலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்ன மருமகளே, உனக்கு என்னதான் வேணும்? என்னத்துக்கு என்ன எதுவுமே சாப்பிட விட மாட்டேங்கிற? என்ன பசியிலே இருக்க வச்சு சாகடிக்க போறியா? இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சமையல நான் செஞ்சு சாப்பிட்டே சாப்பிடுவேன் அப்படின்னு சமையல் அறைக்குள்ள போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி காரசாரமா சமைச்சு பிரியா முன்னாடியே சாப்பிட்டா. அத சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே சுசீலா கீழே விழுந்துட்டா.
பிரியா வெங்கடேஷும் சுசீலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் சுசீலம்மாவுக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் சுசீலம்மா கிட்ட வந்து, அம்மா சுஷீலா, உங்க மருமக பிரியா இதே ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யறாங்க. கொஞ்ச நாளா உங்க உடம்புல கொழுப்பு சத்து ரொம்பவே அதிகமாயிருக்கு. எந்த நேரம் வேணா உங்களுக்கு என்ன வேணா நடக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு உப்பு சப்பு இல்லாம காரம் இல்லாம சமையல குடுக்கணும்னு நான் தான் பிரியா கிட்ட சொன்னேன். அதனாலதான் அவங்களும் அப்படி நடந்துக்கிட்டாங்க. அதை தவிர உங்க மேல எந்த கோவமும் இல்ல. உங்களுக்காக அவங்க கூட உங்க கூட சேர்ந்து அந்த சாப்பாடையே சாப்பிட்டாங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே சுசீலாவுக்கு புரிஞ்சு போச்சு. அத்தை, இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு சொல்லல, என்ன மன்னிச்சிடுங்க. மருமகளே, உன்னோட பாசத்தை நான் புரிஞ்சுக்கல. இன்னையில இருந்து நீ என்ன கொடுத்தாலும் அதையே சாப்பிடுறேன். இப்படி சந்தோஷமா சொன்னாங்க சுஷீலம்மா. இப்படி அன்னையில இருந்து சுஷீலம்மா தன்னோட மருமக என்ன குடுக்கறாளோ அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ராமையா சீத்தம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு இருக்கிற நல்ல மனச பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு ரொம்ப மரியாதைய கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 3 பசங்க, சுவாமி, விவேகா, சௌமியா அப்படிங்கிற பொண்ணு. பெரியவன் சுவாமி இன்ஜினியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. பசங்க 2 பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ சின்னவனான விவேக்குக்கு கல்யாணம் பண்ணலான்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அவன் அக்கௌண்டன்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சீதா, நம்ம வீட்டுக்கு வர சின்ன மருமக கூட நம்ம பெரிய மருமகளான அஞ்சலி மாதிரி நல்லபடியா எல்லா வேலைங்களும் செஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிற பொண்ணு கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும். உண்மைதாங்க, பெரிய மருமகளான அஞ்சலி எந்த முகூர்த்தத்துல நம்ம வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சாலோ அந்த நிமிஷத்துல இருந்து நம்ம வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. அவ ஒரு நாள் கூட நம்ம பையனை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு தனி குடுத்தனம் போனோன்னு யோசிக்கவே இல்ல. நம்மளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமா சீதா, எல்லார்கிட்டயும் சிரிச்சுக்கிட்டே பட்டப்பட்டான்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறா. உனக்கு அடுத்து உன் இடத்த அவதான் நிறைக்க போறா. இப்படி ராமையா சீத்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி அவங்களுக்கு டீய கொண்டு வந்து கொடுத்தா. தன்னோட மச்சனனான விவேக்க அம்மா பாசத்தோட, இங்க பாருப்பா விவேக், டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிருச்சு, லஞ்ச் கூட ரெடி ஆயிருச்சு, நீதான் லேட்டு.
அப்படி சத்தம் போட்டா. அப்போ ஆபீஸ் பேக் எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தான் விவேக். அண்ணி, நான் ரெடி ஆயிட்டேன், அண்ணன் இன்னும் ரெடி ஆகல. அப்போ சுவாமி டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி, நான் உன்னை விட முதல்ல பிறந்தவன். நான் சீக்கிரமா எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டு இப்போ ஆபீஸுக்கு கூட ரெடி ஆயிட்டேன். ஆனா அண்ணன், நீங்க என்னை விட முதல்ல ஆபீஸுக்கு போல. அண்ணி, என் லஞ்ச் பாக்ஸ கொண்டு வாங்க. அண்ணனுக்கு முதல்ல நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போக போறேன். விவேக், டிஃபன் செய்யாம நான் உன்னை ஆபீஸுக்கு அனுப்ப மாட்டேன்னு தெரியாதா? அண்ணி, நான் இன்னைக்கு டிஃபன் சாப்பிட மாட்டேன். அண்ணனுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன். தம்பி விவேக், அது நடக்கணும்னா நீ சீக்கிரமா எந்திரிக்கணும், சீக்கிரமா ரெடி ஆகணும். அப்பதான் ஆபீஸுக்கு கூட சீக்கிரமா போக முடியும், தெரிஞ்சதா? அப்படி சொன்ன உடனே விவேக் கோவமா வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தான். அஞ்சலி அவனுக்கு டிஃபனை போட்டு கொடுத்தா. அண்ணே பாருங்க, ஒரு நாள்னா ஒரு நாள் உங்களை விட சீக்கிரமா எந்திரிச்சு சீக்கிரமா ரெடியாகி நான் தான் ஆபீஸுக்கு போக போறேன். மச்சனரே, ஆபீஸுக்கு போறது தப்பு கிடையாது. ஆனா யாரு முதல்ல வீட்டை விட்டு போறீங்களோ அவங்க தான் பசங்களை ஸ்கூலுக்கு விடணும். என்னது, பசங்களை ஸ்கூலுக்கு விடணுமா? என்னால் ஆவாதுப்பா. ஐயோ, அது பசங்களா பிசாசுங்க. பைக்ல முன்னாடி உக்காந்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்டிக்கிட்டு, ஐயோ நான் முதல்ல ஆபீஸுக்கு போக மாட்டேன், நான் எப்பவுமே லேட்டாவே எந்திருக்கிறேன். அப்படி சொன்ன உடனே மோக்ஷித் மைத்திலி ரெண்டு பேரும் பேக் எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. சித்தப்பா, நாங்க ரெடி, ஸ்கூலுக்கு போலாமா? ஐயோ, உனக்கு பெரிய கும்பிடு சாமி. பசங்களா, இன்னைக்கு சித்தப்பா வரமாட்டான், அப்பா கூட போயிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே சுவாமி பசங்க கிட்ட வந்தான். அம்மா, நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு ஆபீஸுக்கு போக மாட்டேன், வீட்டுக்கு திரும்பி வந்துடுறேன், சரியா? அப்படி சொல்லி சுவாமி பசங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போனா. அஞ்சலி, நீ சீக்கிரமா ரெடி ஆகுமா? சரி அத்தை, நான் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வரேன். பொண்ணு பார்க்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? அப்படி அஞ்சலி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட விவேக் கோவமா எந்திரிச்சு டிஃபன் சாப்பிடுறத கூட விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து கோவமா இப்படி சொன்னான். இது பெரிய நம்பிக்கை துரோகம் அண்ணி. கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்துல எந்த பொண்ணு வருவா? அவ மூலியமா இந்த குடும்பம் உடையறதுக்கு நான் விட மாட்டேன். நீ ஏன்பா அப்படி யோசிக்கிற? அவ நம்மள புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூடவே இருக்கலாம்ல. ஆமாம்பா விவேக், எங்கேயோ ஒரு வீட்ல ஏதோ ஒரு பொண்ணு அப்படி பண்றான்னா எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? அவ தனி குடுத்தனம் போறதுக்கு நான் மட்டும் விட்டுருவேனா? அவ நம்ம குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குவா. நம்ம எல்லாருமே ஒத்துமையா நல்லபடியா வாழ்வோம் பாரு. அப்படி சொன்ன உடனே சௌமியா காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு வந்தா.
சௌமியா, இன்னைக்கு நீ காலேஜுக்கு போக வேண்டாம், விவேக்குக்கு பொண்ணு பார்க்க போறோம் அப்படி சொன்ன உடனே சௌமியா சந்தோஷத்துல கங்க்ராஸ் அண்ணா அப்படி சொன்ன உடனே சுவாமி வந்தா. அஞ்சலி கூட உள்ள போனா. அஞ்சலி உள்ள போய் ரெடி ஆயிட்டு வந்தா. எல்லாருமே சேர்ந்து கார்ல பொண்ணு வீட்டுக்கு போனாங்க. போய் எல்லாருமே உக்காந்தாங்க. மாதவையா தன்னோட மகளான ஸ்ரீவள்ளி கிட்ட எல்லாருக்கும் டீய கொடுத்து விட்டாரு. விவேக் ஸ்ரீவள்ளி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே புடிச்சு போச்சு. சித்தப்பா, எங்க விவேக்குக்கு ஸ்ரீவள்ளிய புடிச்சு போச்சு. உங்க ஸ்ரீவள்ளிக்கு எங்க விவேக்கை புடிச்சிச்சா? அப்படி சொன்ன உடனே மாதவையா கிச்சன்ல இருக்கிற ஸ்ரீவள்ளி கிட்ட வந்தாரு. ஸ்ரீவள்ளியோட பழக்கமே வேற. அவளுக்கு அவ புருஷன் மட்டும் இருந்தா போதும், கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடுத்தனம் வர்றதா இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். மாதவையா மட்டும் ஸ்ரீவள்ளிக்கு நல்லபடியா புத்தி சொன்னாரு. அப்புறம் எல்லாருமே ஒத்துக்கிட்டு ஸ்ரீவள்ளிக்கும் விவேக்குக்கும் கல்யாணம் நடந்துச்சு. இவரு கூட அன்பா இருந்துகிட்டே இந்த குடும்பத்தை பிரிக்கிறேன் இப்படி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு ஸ்ரீவள்ளி கூட சமைக்க கூட ஆரம்பிச்சா. மனசுக்குள்ள கோவம் இருந்தாலும் பெரிய மருமகளான அஞ்சலி கூட சேர்ந்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சா. இப்படி வீட்ல யாருமே இல்லாத சமயம் பார்த்து அஞ்சலி கிட்ட தனி குடுத்தனத்தை பத்தி பேசுனா. விவேக் அப்பதான் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா. இவங்க பேசுனத கேட்டுக்கிட்டான். தப்பு தங்கச்சி, இனிமே தனி குடுத்தனத்தை பத்தி பேசாத. இந்த மாதிரி எப்பவுமே என்னால வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாதக்கா. இது வேலை இல்லம்மா, இதுதான் சம்பந்தம். நம்ம அத்தை மாமா தான் நம்மளுக்கு அப்பா அம்மா. நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டாக்கா. வள்ளி, நம்ம வீட்டுக்கு வர மருமகங்க நம்ம அண்ணன் தம்பி கூட சேர்ந்து நம்ம அப்பா அம்மாவை பாத்துக்கணும்னு நம்ம எவ்வளவு ஆசைப்படுறோமோ, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்னு அவங்க கூட யோசிப்பாங்கல்ல. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அக்கா. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் வேலைக்காரங்க மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கும் டயர்ட் ஆவாதா? நம்மளும் மனுஷன் தானே, கை கால் வலின்றது நம்மளுக்கு வராதாக்கா? இப்ப நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாதுமா. நேரம் வந்தப்போ உனக்கு என்ன செய்ய தோணுதோ அதை செய், எல்லாமே அப்ப புரியும் உனக்கு அப்படி சொல்லி அவ வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அவ ரூம்ல பசங்க வந்து பெட் மேல எல்லாம் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ரூமு முழுக்க எங்க பார்த்தாலும் பொம்மைங்களே விழுந்திருந்துச்சு. ஸ்ரீவள்ளிக்கு கோவம் வந்துச்சு. ஏ பசங்களா, முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க, ரூம் எல்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க. இப்படி பசங்க ரெண்டு பேரும் அழுந்துகிட்டே அஞ்சலி அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட வந்தாங்க. அஞ்சலி அவங்கள சமாதானம் பண்ணா.
ஸ்ரீவள்ளி விவேக் கூட சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த சண்டைய மாமனார் மாமியார் கேட்டுட்டாங்க. ஏங்க, நம்ம எது நடக்க கூடாதுன்னு யோசிச்சுமோ அது நடக்க போகுது. அப்படி சொல்லாத சீதா. சின்ன மருமக கூட நம்ம குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூடயே ஒன்னாதான் இருக்க போறா. அப்படி பேசிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே ஹால்ல நின்னு இருந்தாங்க. ராமையாவோட போன் அடிச்சிச்சு. ராமையா போன் எடுத்து, அப்படியா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? சரி சரி, நாங்க உடனே வரோம். ஸ்ரீவள்ளி, உங்க அப்பா இறந்துட்டாரா? அந்த வார்த்தையை கேட்டு ஸ்ரீவள்ளி ரொம்பவே அழுந்தா. இப்படி எல்லாருமே கார்ல ஏறி ஊருக்கு போனாங்க. வீட்டு வாசல்ல டென்ட் போட்டு மாதவையாவை படுக்க வச்சிருந்தாங்க. எல்லாருமே அழுந்துகிட்டு இருந்தாங்க. ஸ்ரீவள்ளிய அவங்களோட மாமியார் சமாதானம் படுத்தினாங்க. இப்படி விவேக் எல்லா சாஸ்திரத்தை செஞ்சு முடிச்சான். கடன்காரங்க வீட்டு வாசப்படிக்கு வந்தாங்க. மாமியார் மாமனார் கடன் அடைச்சாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீவள்ளிக்கு யாருமே இல்லைன்னு யோசிக்க வேண்டாம். நான் தான் அப்பா, உங்க அத்தை தான் அம்மா. அப்படி சொல்லி ஸ்ரீவள்ளிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஸ்ரீவள்ளி கிட்ட அஞ்சலி சீத்தம்மா வந்து சமாதானம் பண்ணாங்க. அதே நேரத்துல பசங்களான மோக்ஷித் மைத்திலி அங்க வந்தாங்க. பாசத்தோட கண்ணை தொடச்சாங்க. சாப்பாடு சாப்பிடாம மைத்திலி அப்படியே உக்காந்துருந்தா. அஞ்சலி தட்டை புடிச்சுக்கிட்டே நின்னு இருந்தா. சித்தி, இன்னையில இருந்து நான் தான் உங்களுக்கு அம்மா, நான் தான் உங்களுக்கு அப்பா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸ்ரீவள்ளி பசங்களை திட்டுனது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே மைத்திலிய பக்கத்துக்கு கூப்பிட்டு அணைச்சு புடிச்சுக்கிட்டா. என்ன மன்னிச்சிடுமா, சாப்பாடு சாப்பிடுங்க சித்தி அப்படின்னு சாப்பாடை ஊட்டி விட்டா. மோக்ஷி தண்ணிய குடிக்க வச்சா. இப்படி ஸ்ரீவள்ளி சாப்பிட்டு முடிச்சா. எல்லாருமே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. கூட்டு குடும்பம் அப்படின்னா இதுதான் ஸ்ரீவள்ளி. இங்க கிடைக்கிற சந்தோஷம் வெளியே எங்கேயுமே கிடைக்காது. தனியா தானே இருக்கோம், நம்மளுக்கு என்னன்னு கிளம்பி போயிடுவாங்க. ஆனா தன்னோடவங்கன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, நம்மளுக்கு என்ன ஆனாலும் பாத்துக்குவாங்க. புரிஞ்சிச்சிங்க. இதுக்கப்புறம் எப்பவுமே தனி குடுத்தனம் அப்படின்னு பேசவே மாட்டேன். அப்படி யோசிச்சு மறுநாள்ல இருந்து அஞ்சலி கூட சேர்ந்து ஸ்ரீவள்ளி வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லாமே சந்தோஷமா செஞ்சு முடிச்சா. இப்படி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.